கடலூர் மாவட்டம் தூக்கணாம்பாளையம் ஊராட்சி சின்னக்குட்டியான்குப்பம் ஆற்று பகுதியில் பலத்த மழை காரணமாக வெள்ளம் சீறிக்கொண்டு செல்கிறது. கடலோர பகுதி புயல் சீற்றத்தின் காரணமாக மரக்கிளைகள் வெள்ளத்தில் அடித்துக் கொண்டு செல்கிறது. ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் அப்பகுதி இளைஞர்கள் JCB இயந்திரம் கொண்டு கயிறுகளை கட்டி மரக்கிளைகளை ஆற்றிலிருந்து வெளியே இழுத்து சென்றனர். பின்பு ஆற்று நீர் குடியிருப்பு பகுதிகளுக்குள் செல்வதை தடுத்து மக்களை எல்லா அபாயத்திலிருந்தும் காப்பாற்றினர். இச்செயல் அப்பகுதி இளைஞர்களுக்கு பொதுமக்கள் நன்றினையும் பாராட்டினையும் தெரிவித்த வண்ணம் உள்ளனர்.
அதுக்காக நான் மழை வருதுன்னா அதான் எல்லாம் வெள்ளையாயிடுச்சு. ஃபுல்லாக அந்தாண்ட ஃபுல்லாக தண்ணி கொல்லி ஃபுல்லாக ஏறிச்சு பல்த்தியா. செம தண்ணி. இந்த மரத்தை வெட்டி விட்டா.